الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وبارك وسلم. وقال الله تعالى في القرآن المجيد والقرآن الحكيم بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله ملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லோனாகிய அல்லாஹ்விற்கு மட்டுமே உரித்தாகட்டுமாக. மேலும் சாந்தியும் சமாதானமும் நம்முடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவருடைய குடும்பத்தார்களின் மீதும், சத்திய சஹாபாக்களின் மீதும், இங்கு குடியிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தை கூறி என்னுடைய ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கடந்த இரு வாரங்களாக மறுமையுடைய சிறிய மற்றும் பெரிய அடையாளங்களை பார்த்தோம். இதெல்லாம் மனிதர்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்வதற்காக. உலக அழிவு என்பது நிச்சயம், அதற்கு முன்பாக நீங்கள் எங்கே நின்றுகிட்டு இருக்கீங்க என்பதை அறிவதற்காக சொல்லப்பட்ட ஒரு மைல்கல் தான் இந்த அடையாளங்கள் எல்லாம். ஆனால் இந்த இடத்துல இன்னொரு விஷயத்தை நம்ம கவனிக்கணும். இவ்வளவும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்தது, கூறியது, அன்றும் மக்களை அழைத்தார்கள். பிற்காலத்தில் வரக்கூடிய நம்பரை என்ன நிகழும், நீங்கள் மீண்டும் மீண்டும் அல்லாஹ்வின் பக்கமாக ருஜூ ஆக வேண்டும் என்று கட்டளையிட்டு சென்றார்களே சகோதரர்களே. இதனுடைய முக்கியத்துவம் என்னவென்று சொன்னால், அல்லாஹ்வின் பக்கமாக மக்களை அழைப்பதுதான் எங்கள் அசல். அல்லாஹ்வின் பக்கமாக ஒவ்வொரு அடியானையும் கொண்டு வந்து அல்லாஹ்விற்கு முன்பாக நிறுத்த வேண்டும் என்பதுதான் இங்கு அசல். அதுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்தார்கள். அன்பானவர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு தாவத் உழைப்பினுடைய அவசியம் என்ன, மக்களை அல்லாஹ்வின் பக்கமாக அழைப்பதின் அவசியம் என்ன என்ற தலைப்பில் இன்ஷா அல்லாஹ் என்று பார்ப்போம். ஆக்சுவலாக இந்த வாரம் வேற ஒரு தலைப்பு, அது இன்னும் முழுமையாக கோர்வை செய்யப்படலை. இன்ஷா அல்லாஹ் அது முழுமையாக வர வாரங்கள் இன்ஷா அல்லாஹ் பேசலாம். ஏன்னா அது எப்படிப்பட்ட ஒரு தலைப்பாக இருக்குன்னு கேட்டால், எந்த சம்பவத்துக்கு பிறகு என்ன நடக்கும் அப்படியே ஒரு தத்ரூப காட்சியாகவே அதை கொண்டு வராங்க. அதனால் சரியான ஆதாரங்களை வச்சு தான் நாமளும் பேசணும் என்பதற்காக நம்ம இன்னொரு தலைப்பு எடுத்தோம். அதை முழுமைப்படுத்த முடியாது நின்றுருக்கு. இன்ஷால்லா இது இந்த வாரம் இது ஒரு முக்கியமான தலைப்பு பேசுவோம். மீண்டும் அந்த தலைப்புல அடுத்த வாரம் போவோம் இன்ஷால்லா. கண்ணியமானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே அதிகமாக நாம் பார்த்தோம் என்று சொன்னால் அடியார்களை குறித்து எச்சரிக்கை வசனங்கள் தான் அதிகம் இருக்கும். எச்சரிக்கை வசனங்கள் எது போன்ற எச்சரிக்கை வசனங்கள் என்று சொன்னால், அல்லாஹ்வோட நினைவை விட்டு நீங்கள் தூரமாகி விடாதீர்கள், ஏமாற்றக்கூடிய ஷைத்தான் உங்களை ஏமாற்றி விட வேண்டாம், நீங்க என்ன செஞ்சிடாதீங்க, உங்களுடைய கரங்களை நீங்களே அழிவின் பக்கமாக போட்டுக் கொள்ளாதீர்கள் என்பதாக எப்படி ஒரு தந்தை ஒரு தாய் தன் பிள்ளைக்கு குழந்தைக்கு உபதேசம் செய்வாரோ அதுபோன்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடியார்களை பார்த்து அல்லாஹ் பல நலவுகளை எச்சரிக்கைகளை கொடுத்து கொண்டே இருக்கிறான். இப்படி இந்த ரப்பின் பக்கமாக இவ்வளவு கருணையுடையவன் அந்த ரஹ்மான் அந்த ரஹீம், இந்த ரப்பின் பக்கமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களை ஒன்று திரட்டினார்கள். கண்ணியமானவர்களே, இன்று அல்லாஹ்வின் பக்கம் மக்களை அழைக்கக்கூடிய இந்த உழைப்பானது மிகப்பெரிய ஒரு தோய்வடைந்திருக்கிறது என்றுதான் நாம் பார்க்க முடிகிறது. இல்லைன்னு சொன்னால் எல்லா மஸ்ஜிதுகளும் ஆபாதாக்கப்பட்டிருக்கும். எல்லா மஸ்ஜிதுகளிலும் எல்லா பக்துகளிலும் தொழுகையாளிகள் நிரம்பி வழிவார்கள். ஆனால் அல்லாஹ் ரசூலின் பக்கமாக அழைக்கக்கூடிய அந்த உழைப்பு, அந்த பணி என்பதையே சகோதரி நாம் மறந்துவிட்டோம். கண்ணியமானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ஆரம்ப காலகட்டத்தை சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். முதல்ல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும்தான் முதல் முஸ்லீம் அவங்க காலகட்டத்தில். அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்புறம் ஒவ்வொரு சஹாபாக்களும் கத்திஜா அம்மையார் அவங்களும் சில சொற்ப நபர்கள் தான் இஸ்லாத்துக்குள்ள வந்தாங்க. அந்த நாட்களை தொழுக வேண்டும் என்று சொன்னால் அந்த குறைஷருடைய கண்ணில் படாம மறைந்து மறைந்து அவர்கள் தன்னுடைய தீனை காத்து கொண்டு வந்து கொண்டிருந்தார்கள். அப்பயும் யாராச்சும் பார்த்துருவாங்க, பார்த்துட்டா அதுவே அவங்களுக்கு ஒரு பெரிய தலைவலியா மாறி. சகோதரர்களே, இப்படியெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தீனை கொஞ்சம் கொஞ்சமாக வளர்த்து வார்த்தெடுத்தார்கள். சஹாபாக்களை இந்த அளவுக்கு இறுதியாக உருவாக்கி விட்டார்கள். சஹாபாக்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு போய் சேர்த்த செய்தி, முக்கியமான செய்தி என்னவென்று சொன்னால், அல்லாஹ் உங்களுக்கு எவ்வளவு அருள் செய்தான்.
அல்லாஹ்வுக்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அல்லாஹ் எதிர்பார்க்கிறார். அல்லாஹ் செய்த அருள் என்ன? அல்லாஹ் நமக்கு செய்த அனைத்துமே அருள் தான். தாயின் வயிற்றில் நம்மளை உருவாக்கியதும், அந்த தாய் நம்மளை பராமரித்து பார்த்ததும், அதற்கு பிறகு தாயும் தந்தையும் செய்து நமக்கு உபகாரம் செய்த வைத்தானே, இதுவும் அல்லாஹ் நமக்கு மீது செய்த உபகாரம் தான். அல்லாஹ் இதற்கப்புறம் நமக்கு கலிமா என்ற பாக்கியத்தை கொடுத்தான். இன்னைக்கு ஒரு தொழுகையில வந்து அல்லாஹ்வுக்கு முன்பாக நிற்க வைக்கிறான். அனைத்தும் பாக்கியம் தான். ஆனா நாம் அல்லாஹ்வுக்கு என்ன செய்ய வேண்டும் சகோதரி? அல்லாஹ்வுக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். அல்லாஹ் அல்லாமல் வேறு எதையும் நமக்கு என்ன ஆக்கக்கூடாது, துணையாக ஆக்கிக் கொள்ளக்கூடாது என்பதுதான் சஹாபாக்களை உருவாக்கினார்கள். பாருங்க, சஹாபாக்களுக்கு பெரும்பாலும் நப்சாஸ்லாம் அவர்கள் வலியுறுத்திய முக்கியமான செய்தி என்னவென்று சொன்னால் அல்லாஹுடைய அருள். பாருங்க, குர்ஆன்ல ஏகப்பட்ட இடத்துல அல்லாஹ் கூறுகிறான். அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு இடத்துல கேட்கிறான், அலம் நஜ்அலில் அர்ல மிஹாதா, இந்த பூமியை உங்களுக்கு நான் விரிப்பாக்கி தரலையா? வல் ஜிபாலா ஊத்தாதா, அது அடிக்கடி பூகம்பம் வந்துடாம இருக்கிறதுக்காக நான் உங்களுக்கு மலைகளை ஒரு வெயிட்டுக்கு ஒரு பேப்பர் வெயிட்ல வைக்கிற மாதிரி வச்சு கொடுக்கலையா? வ ஹலக்னாக்கும் அஸ்வாஜா, ஜோடி ஜோடியை நம்ம உங்களுக்கு என்ன செஞ்சிருக்கோம், உங்களை படைத்திருக்கிறோம், ஆண் பெண் என்பதாக. மனிதனை மட்டுமல்ல, விலங்குகள், தாவரங்கள் அனைத்திலும். கண்ணியமான சிந்தித்து பார்க்க வேண்டும். இத்தனையும் அல்லாஹ் கூறிவிட்டு அல்லாஹ் கூறுகிறான், அடியாருக்கு செய்த எல்லா உபகாரத்தையும் அல்லாஹ் கூறிவிட்டு அல்லாஹ் கூறுகிறான், இன்ன யௌமல் ஃபஸ்லி கான மீகாத்தா, அடியானே மறந்துடாத, நிச்சயமாக நான் நாளை குறிச்சிட்டேன், அந்த நாள் எப்படி இருக்கும்? இன்ன யௌமல் ஃபஸ்லி கான மீகாத்தா யௌம யுன்ஃபஹு ஃபிஸ் சூரி ஃபதஅதூன அஃவாஜா, அந்த நாள் சூர் ஊதப்பட்டுரும், நீங்கள் கூட்டம் கூட்டமாக எண்ணின் பக்கமாக அழைத்து வரப்படுவீர்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான். வஃபுதிஹத்திஸ் ஸமாஉ ஃபகானத் அபுவாபா, இந்த வானம் அப்படியே திறக்கப்பட்டு பல கதவுகளாக ஆகிரும். வசுயீரத்தில் ஜிபாலு ஃபகானத் சராபா இன்ன கானத் ஜஹன்னம கானத் மிர்சாதா, உங்களுக்கு நரகம் மிக அண்மையில் அது ஆகிவிடும் என்பதா. கண்ணியமானவர்களே, இதெல்லாம் அல்லாஹ் ஏன் கூறுகிறான்? அல்லாஹ் செய்த அருளை அல்லாஹ் நினைவூட்டுகிறான். அந்த அருளுக்கு நீங்க நன்றி செலுத்துகிறீர்களோ செலுத்தவில்லையோ, ஆனால் மீண்டும் என்னிடத்திலே ஒன்று கூட்டப்படக்கூடிய நாளையும் அந்த நாளிலே எவ்வளவு உங்களுக்கு அச்சுறுத்தக்கூடிய ஒரு பயங்கரமான நிகழ்வாக இருக்கும் என்பதையும் அல்லாஹ் அங்கே உணர்த்துகின்றான். ஆனால் இந்த நாளிலே வெற்றியாளர்கள் யார்? இந்த நாளிலே வெற்றியாளர்கள் யார்? இதுதான் சகோதரர்களே, இந்த கேள்விக்கான பதிலை தேடக்கூடிய மனிதனாக தான் இந்த உலகத்தில் நாம் படைக்கப்பட்டிருக்கோம்.
அல்லாஹ் கூறுகிறான், இன்னலில் முத்தகீன மஃபாஸா. அந்த நாள்ல நிச்சயமாக முஃமின்கள் முஸ்லிம்கள் வெற்றியடைந்து விட்டார்கள். முஸ்லிம்கள் என்று கூட வரவில்லை, முஃமின்கள் என்று தான் வருகிறது. எப்படிப்பட்ட வெற்றி சகோதரர்களே! சொர்க்கத்தினுடைய காட்சியை அல்லாஹ் அங்கே விளக்குகிறான். அந்த சொர்க்கத்திலே நிரந்தரமாக தங்கியிருப்பார்கள். மேலும் அந்த சொர்க்கத்திலே அவர்களை சுற்றி சுற்றி வரக்கூடிய ஜக்கு கோலைகள், பாலாறு மது ஆறுகளை கொண்டு வரக்கூடிய சிறார்கள் உங்களை சுற்றி சுற்றி வருவார்கள். நிச்சயமாக இது என்ன சகோதரர்களே, அவர்களுக்கு முழுமையாக கொடுக்கப்பட்ட கூலியாக, அந்த மறுமையின் கூலியாக இருக்கும் என்பதாக அல்லாஹ் கூறுகிறார். சகோதரர்களே, இதுதான் வெற்றி நிலை. இந்த உலகம் தற்காலிகமான உலகம். சொல்லிவிட்டு அல்லாஹ் கூறுகிறான், ரப்பி சமாவாதி வல் அர்லி, வானத்துக்கும் பூமிக்கும் அல்லாஹ் தான் இறைவன். மலக்குமார்கள் சஃப்பு சஃப்பாக அணி அணியாக அந்த நாளிலே வந்து இறங்குவார்கள். கண்ணியம் பொருந்த ரப்பு அங்கே இறங்குவான். ஸாலிகல் யௌமுல் ஹக், அந்த நாள் சத்தியமான நாளாகும். ஃபமன் ஷா அத்தஹத இலா ரப்பிஹி மஆபா, யார் நாடுறீங்களோ அல்லாஹ் கிட்ட அன்னைக்கு நெருக்கமான ஒரு இடத்தை நீங்க இன்னைக்கே உருவாக்கிக்கிங்க. என்ன அழகான வார்த்தை பாருங்களேன். வேணும்னு எடுத்துக்க. ஃபமன் ஷா, ஷா அண்ணா நாடுறது, ஃபமன் ஷா மன்ன யார், ஃபமன் ஷா யார் நாடுறீங்களோ, தஹத இலா ரப்பிஹி மஆபா, அன்னைக்கு அல்லாஹ் கிட்ட நெருக்கமான ஒரு இடத்தை நீங்க ஏற்படுத்தி கொள்ளுங்கள். தாலிக்கல் யௌமுல் ஹக், அந்த நாள் நடந்தே ஆகும். அன்பானவர்களே, அல்லாஹ்விடத்துல நாம் இடத்தை ஏற்படுத்தி கொண்டோமா இல்லையா என்பதை நாம் இன்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த நிமிடம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நிலையற்ற உலகம், நிலையற்ற உலகம். சமீபத்தில் இது ஒரு தலைப்பா பேச வேண்டிய ஒரு தலைப்பு. கலிபோர்னியா லாஸ் ஏஞ்சல்ஸுங்கிற அமெரிக்காவில் ஒரு முக்கியமான நகரம். பாருங்க, அவங்களுக்கு எல்லாம் ஒரு அதாப். பலஸ்தீன குழந்தைகளுடைய அந்த அல்லாட்ட கேட்ட அந்த துவா, அது பதுவாவாக அவர்கள் மீது இறங்கியது. யூதர்கள் அதிகமாக வாழக்கூடிய நகரங்கள் அந்த ரெண்டு நகரம். யூத சாம்ராஜ்யத்தை கட்டி வச்சிருக்காங்க. ஹாலிவுட் படத்தை எடுத்து உலகத்துக்கு வெளியிடக்கூடிய தஜ்ஜாலுடைய சிம்பாலிசம், உலகத்துல இனி எடுத்துல எப்படியெல்லாம் கொண்டு போவோம் என்பதை சூசகமாக படத்துல சீக்கிரட்டா வச்சு வச்சு மக்கள்கிட்ட படத்தை ஏத்திக்கிட்டே இருக்கிறது. இதெல்லாம் எடுக்கக்கூடிய அந்த நகரம் மிக பணக்காரர்கள் மட்டும் வாழக்கூடிய, அதிகமாக யூதர்கள் இருக்கக்கூடிய நகரத்துல அல்லாஹ் மிகப்பெரிய அழிவை ஏற்படுத்தினார். கண்ணியமான நீங்க கேட்டிருப்பீங்க, இவ்வளவு வந்துருச்சு, 40,000 ஏக்கர் எரிஞ்சிருச்சு என்பதாக. நமக்கு ஒரு சந்தேகம் இருந்துச்சு, எத்தனை கிலோமீட்டருக்கு பிடிச்சி எரிஞ்சிருக்கும். அன்னைக்கு தமிழ்ல ஒரு ரிப்போர்ட்டர் தெளிவா சொல்றாரு, சென்னை அந்த பாரிஸ் இருக்குல்ல, அங்கிருந்து செங்கல்பட்டு வரைக்கும் பிடிச்சி எரிஞ்சா எவ்வளவு பெருசு எரியணுமோ அவ்வளவு பெருசு எரிஞ்சிருச்சு. ஏறத்தாழ ஒரு 100 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம். அவர் சொல்றாரு, இந்த நீளத்துல இல்ல, சுற்றளவுல 100 கிலோமீட்டர் பிடிச்சி எரிஞ்சிருச்சு. சிந்தித்து பாருங்கள் சகோதரர்களே, நாம இருக்கிறோம் இங்க இருந்து சுத்தி 100 கிலோமீட்டர் யோசிச்சா அவங்களால சிந்திக்க முடியுதா? அழிவை ஏற்படுத்தியது சகோதரர்களே. இங்கும் அவர்கள் இறந்தார்கள். ஃபமன் ஷா அத்தஹதா இலா ரப்பிஹி மஆபா, அல்லாஹ்விடத்தில் தனக்கென்று ஒரு இடத்தை அவர்கள் ஏற்படுத்திக் கொள்ளவும் இல்லை. எத்தனை பெரும் நஷ்டவாளிகள். அது ஒரு இளைஞன் அழுகிறாரு, இப்பதான் நான் கடன் வாங்கி கஷ்டப்பட்டு என் வீட்டை கட்டுனேன், சாம்பலா எலும்பு கூட நிக்குதே என்பதாக அப்படியே பதிவு போட்டு அழுகிறார். எத்தனை நிலையற்ற உலகம் சகோதரர்களே. ஒரு குழந்தை சொல்லுது, என்னுடைய உண்டியில் ஒண்ணு நான் சேர்த்து வச்சுட்டு இருந்தேன், அது மாட்டிக்கிச்சு. ஒரு குழந்தை, சின்ன குழந்தை அழுகுது, இலக்குனா அது என்ன டொனேஷன் பண்ணணும் என்பதாக. இது போலதானே பலஸ்தீன் குழந்தைகளும் எத்தனை அழுதிருப்பார்கள், எத்தனை கண்ணீர் கதைகள். நிலையற்ற உலகம் சகோதரர்களே. ஆனால் அவர்கள் நினைத்துக் கொண்டார்கள் இது என்னது நிரந்தரமானது என்பதாக. ஒரு முறை குர்ஆனை முழுமையாக அந்த மனிதர்கள் எடுத்து படித்தார்கள் என்று சொன்னார், கண்ணீர் விட்டு அல்லாஹ்விற்கு முன்பாக சஜால வந்து விழுந்துருவாங்க. தெளிவாக பேசுகிறான் சகோதரர்களே. நிலையற்ற உலகம், சோதிக்க தான் அமைச்சிருக்கேன், தற்காலிகமா அந்த சுகத்தை கொடுத்து வச்சிருக்கேன், மிக தற்காலிகமாக இந்த உலகத்துடைய சுகங்களை உங்களுக்கு கொடுத்து வச்சிருக்கேன் என்பதாக அல்லாஹ் கூறுகிறான். பாருங்க, அந்த நகரம் உருவாக்க விஷயத்தையே ஆரம்பத்தை எடுத்து படிச்சாலே ஒரு 1905 ஒரு நபர் அங்க இருக்கிற எல்லா இடத்தையும் ஒரு பெரிய பணக்காரர் வாங்குறாராம். இங்க பணக்காரர்கள் மட்டும்தான் வர வேண்டும், அவங்களுக்கு மட்டும்தான் இந்த கெப்பாசிட்டி குவாலிட்டி இருந்தாதான் இந்த இடத்த நான் தருவேன் என்பதாக கட்டமைக்கப்படுது அந்த நகரம். ஆனா அந்த நகரத்துல தீ பிடிச்சி எரிஞ்சும் போது அங்க போய் யாராலையுமே நெருங்க கூட முடியல, சில வீடுகளை தவிர. அது எப்படி தெரியுங்களா, அந்த கவர்மெண்ட் உடைய அந்த ஸ்டாஃப் போய் அணைக்கிறாங்க, அவங்களால கட்டுப்படுத்தவே முடியல. ஏன்னா ஏதோ ஒரு வீடு ஒரு கார் எரிஞ்சாலே அணைக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும், நகரமே பிடிச்சி எரிஞ்சா. ஆனா அங்கேயும் பாருங்க அரசியல், அந்த மக்கள் கொதித்தெழுந்து போனார்கள். அங்க இருக்க சில பிரைவேட் இந்த மாதிரி நெருப்பு அணைக்கக்கூடியவங்களை கூப்பிட்டு 1க்கு 100 மடங்கு எக்ஸ்ட்ரா காசு வாங்கி சில வீடுகளை காப்பாத்திக்கிட்டாங்க பணக்காரர்கள். அப்ப அங்க நடுத்தர வர்க்கத்துல மனசு எப்படி இருக்கும்? கொதிச்சிருந்தார்கள் சகோதரர்களே. இவ்வளவுதான் துனியா. சரி, அமெரிக்காவுல கஷ்டப்படுது, இவ்வளவு நாளா இவங்க எல்லாம் யூதர்களுக்கு உதவி செஞ்சுட்டு இருந்தாலும் இஸ்ரேலுக்கு இன்னைக்கு உதவி செஞ்சாங்க. அந்த இஸ்ரேல் பதிலுக்கு எதனாச்சும் நியூஸ்ல பாக்குற அளவுக்கு உதவி செஞ்சாங்களா? அதுதான் துரோகத்தில் உச்ச பெற்றவர்கள் யூதர்கள். கண்ணியமானவர், நிலையற்ற உலகம். ஆனா பாருங்க, அந்த காசா மக்கள் மீது, பலஸ்தீன் மக்கள் மீது எவ்வளவோ துன்பங்கள் நிகழ போதும் அல்லாஹ்விற்காக பொறுமையா இருந்தாங்க. ஈமானை விட்டு விட்டு என்ன சொல்றது, வெளியே போயிடல, அந்த ஊரை விட்டு விட்டு எங்கன்னா ஓடி போயிடலாம் என்பதாக ஓடவில்லை. இதுதான் ஈமான். இவர்கள் தான் ரப்பிஹி மஆபா, ஈமானுக்காக அல்லாஹ்விடத்தில் ஒரு இடத்தை ஏற்படுத்தி கொண்டவர்கள் சகோதரர்களே, இவர்கள் இன்றும் அழிவில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். மறுமையிலும் ஒரு நஷ்டத்தை தான் சந்திப்பார்கள். சொல்லி எவ்வளவு பெரிய இழப்பீடு தெரியுமா? இது இந்த தலைப்பை நான் தனியா பேச நினைச்சேன், வந்துடுச்சு பாருங்க சகோதரர்களே. 250 பில்லியன் டாலரா US டாலர்ல ஒரு பில்லியன் சொன்னா 1000 கோடி. நம்ம இதுல சொல்லணும்னா 13 லட்சம் கோடி நஷ்டம். ஆனா 1.5 வருஷமாக அந்த பலஸ்தீன் மக்கள் மீது, அந்த காசா மக்கள் மீது இவர்கள் ஏற்படுத்திய அந்த குண்டுகளை போட்ட தாக்குதல் எவ்வளவு தெரியுமா சகோதரர்களே? 50-40 பில்லியன் டாலர் தான். ஆனா அதை விட 5 மடங்கு 7 மடங்கு என்பதாக இவர்களுக்கு வெறும் 7 நாள் அல்லாஹ் நஷ்டத்தை ஏற்படுத்தினார். பயந்து நடுங்கினார் சகோதரர்களே. போற பாருங்க, நிறுத்திட்டாங்க நிறுத்திட்டாங்க நிறுத்திட்டாங்க. ஆனா அந்த இடத்தை விட்டு வெளியே போகக்கூடிய அந்த ராணுவ வீரர்கள் சொல்றாங்க, எங்களுக்கெல்லாம் விட்டு போக மனசே இல்லை, விட்டா மீண்டும் இவங்க எழுந்து வளர்ந்துருவாங்க என்பதாக, எழுந்து வளர்ந்துருவாங்க, விட்டுட்டு போக மனசே இல்லையா. ஏன்னா அங்கிருந்து ஃபண்ட் எடுத்தாங்கன்னா அந்த மக்களே அவங்கள போட்டு அடிச்சிடுவாங்க. சொந்த நாட்டு மக்களை காப்பாத்துற வக்கு இல்லாம எங்கே நீ எடுத்து உன்னுடைய ஆயுதத்தை சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்க? அமெரிக்கா சகோதரர்களே, உலக நாடுகளுக்கு ஆயுதம் சப்ளை பண்ணி சண்டையை மூட்டி ஒவ்வொரு நாட்டுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி அவங்களுடைய ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுறது. அரபுகள் வரைக்கும் இவர்கள் கை இப்படிதான் வாங்கி இருக்கு. பக்கத்துல இருக்காண்டே சண்டையை ஏற்படுத்துறது ஈரானுக்கு ஈராக்குக்கும். அப்புறமேல் ரெண்டு பக்கம் இவன் தான் கொடுக்கறது, நிறுத்துறமா நிறுத்துறது, ரெண்டு பக்கத்தையும் கப்சா பண்ணிடுறது. குவைத் அப்படிதான் பிடிச்சி வச்சிருக்காங்க. இப்படி உலகத்தில் எல்லா நாடுகளிலும் சண்டையை மூட்டியவர்கள் தன் சொந்த பூமியில ஒரு பெரிய ஒரு இயற்கை அழிவு வரும் பொழுது சகோதரர்களே அவர்களால் கட்டுப்படுத்த முடியவில்லை. ஏன்? அந்த மக்களின் சாபம், அந்த காசா மக்களுடைய அந்த குழந்தைகளுடைய சாபம். நிரந்தரமற்ற உலகம். ஆனா பாருங்க, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதான் இப்படி இந்த உலகத்துல உலக ஆசையின் மீது நீங்க என்ன செஞ்சிடாதீங்க, இருந்து வாழ்ந்து விடாதீர்கள். ஃபிரௌனை அல்லாஹ் என்ன உதாரணத்தை கூறுகிறான். ஃபிரௌனை அல்லாஹ் கூறுகிறான். குர்ஆனிலே ஃபிரௌனை பற்றி அல்லாஹ் கூறும் பொழுது இப்படி வருகிறது, மிக பலமான படையை வைத்திருந்தவன் என்பதாக. ஆனா சகோதரர் எப்படி அழித்தான் அல்லாஹ்? அவனுக்கு என்ன ஸ்பெஷலா எதையும் அல்லாஹ் அனுப்பல, ஆசையை காமிச்சான். அந்த நைல் நதியை பிளக்க செஞ்சான். எல்லாத்துக்கும் முன்னாடி நைல் நதியை பிளந்தவன ஃபிரௌன் என்ன வார்த்தை சொன்னான்னா, என் சக்தியை கொண்டு பிளந்துருச்சு, வாங்க தோழர்கள் இறங்குங்க, போய் மூசாவை பிடிச்சிடலாம் என்பதாக. அங்கேயும் பெருமை தான். ஆனா தெரியுது நம்ம சக்தியில துறக்கலப்பா, இது நம்ம சக்தியில துறக்கல என்பதாக. கொஞ்சம் உள்ள போன உடனே அவனுக்கு மனசுல பட்டுருச்சு, இல்ல இல்ல ஏதோ தப்பா நடக்குது, தப்பா நடக்குது, இந்த வண்டியை நிறுத்தணும் திருப்பணும் என்பதாக. ஆனால் அந்த குதிரை நிக்கல. அதற்கு அந்த குதிரைக்கு ஒரு முன்பாக ஒரு பெண் ரூபத்தில் ஒரு குதிரை வருது. அந்த குதிரையை பார்த்து இழுத்துக்கிட்டே உள்ள போகுது. நீர் மூடிடுச்சு, முடிஞ்சிருச்சு அவர் கதையை. அல்லாஹ் சொல்றான், இது போன்ற சமூகத்தை நான் பார்த்து அழித்தவன் அல்லவா? அதெல்லாம் கேட்கிறான், போய் ஆது சமூகத்தை பார்.
தூண்களை உடையவர்கள் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே ஒரு சமூகத்தை குறிப்பிடுகிறான் சகோதரர்களே. தூண்கள் நகரம், அது பேரே அதுதான். நீ யூடியூப்ல ஆது சமூகம் அடிச்சு பாருங்க, அவங்களுடைய கோட்டைகள் எல்லாம். இவங்க என்ன கட்டடத்தை வந்து ஏன் இவ்வளவு நெருப்பு பரவுச்சு அப்படின்னா மரக்கட்டையிலேயே கட்டி வச்சிருக்காங்க. ஏன்னா அந்த பனிக்கு அதுதானே நல்லா எதமா பாதுகாப்பா இருக்கும். ஆது சமூகம் எப்படி தெரியுமா சகோதரர்களே, பாறையை குடஞ்சு ஒரே ராக்கு பாறையை அப்படியே ஒரு பெரிய அரண்மனையை போல கொடைஞ்சு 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 அப்படியே அழகா உருவாக்கிடுவாங்க. இப்படிப்பட்ட ஒரு டெக்னாலஜி ஆற்றல் எல்லாம் இன்னைக்கு இந்த சமூகத்தெல்லாம் தரல. அப்படி பலமாக நெருப்பு வந்தா கூட ஒண்ணும் ஆகாதுங்கிற மாதிரி. ஆனால் அவர்களே அல்லாஹ் ஒண்ணும் இல்லாமல் ஆக்கி விட்டான். அதான் குர்ஆன், அல்லாஹ் குர்ஆன் போய் நான் அழிச்சிட்டேன் எத்தனையோ பேத்த, போய் பார்த்துட்டு வாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாவத்துடைய உழைப்பை எத்தி வைக்கும் போது சில முஸ்ரிக்குகள் காஃபிர்கள்லாம் சேர்ந்து மசூரா செய்றாங்க. இவர் ஏதோ உலக ஆசை ஏற்பட்டு போய் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க நாட்டுக்கு. நப்சா போய் கேளுங்க, மக்கா குறைஷி தலைவரான ஆசைப்படுறாங்களா, ஆக்கி விட்டுறலாமே. இல்ல இந்த ஊர்ல ஏதோ நல்லா ஒரு பெண் ஆசைப்பட்டு ஒரு கிடைக்காம இருக்கா, கேட்டு வாங்க கொடுத்துடலாமே. இல்ல இந்த நாட்டுக்கே அரசராக நினைக்கிறாங்களா, எல்லா கோத்திரத்தையும் பேசி ஒரு முடிவு பண்ணி அரசராக்கிடலாம் என்பதாக. அந்த ஊர்ல ஒரு நல்ல பேச்சாளர், அவர் நல்ல அந்த நயமா பேசக்கூடிய போய் பேசுறாங்க. என்ன நீங்க இப்படி ஆசைப்படுறீங்களா, இல்ல உங்களுக்கு இப்படி வேணுமா இப்படி வேணுமா, அந்த வார்த்தை ஜாலத்தை போட்டு பேசுறாங்க. பேசி முடிச்சிட்டார். கேட்டாங்க, நீங்க பேசி முடிச்சிட்டீங்களா? ஆ முடிச்சிட்டேன். இப்ப நான் சொல்றதை நீங்க கேளு. நம்சா சொன்னாங்க, அல்லாஹ் எப்படிப்பட்டவங்களுக்கு ரஹ்மத் செஞ்சா என்பதால், அல்லாஹ் உங்களுக்கு செய்த அருள் என்ன? இதற்கு முன்பாக அல்லாஹ்வுடைய இந்த ஞாபகத்தை ஊட்டும் பொழுது, அல்லாஹ் ஒருவன் என்பது பக்கமாக மக்களை அழைக்கும் பொழுது அவர்கள் மறுத்ததின் காரணமாக ஆது சமூகத்தை நீங்கள் அறிவீர்களா, அவர்களுக்கு ஏற்பட்ட அழிவு உங்களுக்கு ஞாபகம் இருக்கா என்று சொன்னவன அவர் அப்படியே கீழே விழுந்துடுறார். சொல்றாரு, இல்ல இல்ல நீங்க பேசாதீங்க, பேசாதீங்க நபியே, நீங்க பேசாதீங்க முகமதே போதும். ஏன் ஆது சமூகம், சமூது சமூகம் இந்த அரேபியர்கள் உள்ளவர்கள் தான். இவர்களின் நகரங்களை எல்லாருமே கடந்து போறப்ப பார்த்துக்கிட்டே தான் போவாங்க, பார்த்துக்கிட்டே தான் வருவாங்க. ஆனால் அவர்கள் மிக பலமானவர்கள், அவர்களே இப்படி அழிக்கப்பட்டார்கள். அந்த வார்த்தையை அவரால் தாங்க முடியல. இப்படி ஒரு அழிவு எங்களுக்கு வந்துடக்கூடாது. இல்ல இல்ல நீங்க ரத்த உறவுல நான் சொல்றேன், நம்ம சொந்தத்தின் பேரை சொல்லி சொல்றேன், பேசாதீங்க இதுக்கு மேல என்பதாக அப்படியே நப்சாஸ் அவங்களை பேச நிறுத்துறார் இவர். ஏன் சகோதரர்கள், அவ்வளவு பலமானவர்களையும் அல்லாஹ் அழித்து காட்டினான். இதுதான் இங்க குறிப்பிட வேண்டிய விஷயம். இவர்கள் என்ன இன்று டெக்னாலஜிங்கிற பேர்ல மக்களை ஒரு மாயப்படுத்திக்கிட்டு இருக்காங்க தவிர, சகோதரர்களே, அந்த அமெரிக்கால ஒரு ராணுவ தளபதி கதறி அழுத வீடியோ வந்திருக்கு. என்ன தெரியுமா சொல்றாரு? இந்த நெருப்பு மட்டும் எங்க நாச்சு இந்த ஆர்மி பேசஸ்ல அந்த அணு ஆயுதத்துல பதுக்கி வச்சிருக்காங்க அல்லவா, அங்க மட்டும் ஏற்பட்டிருந்த அமெரிக்கா என்ன ஆயிருக்கும்? தேம்பி தேம்பி அழுகுறாரு.
ஆனா அவருடைய ஒரு வாரத்துக்கு முன்னாடி ட்விட்டர்ல அவர் ஒரு போஸ்ட் போட்டிருந்தாரு, நோ சீஸ் ஃபயர், காசால போற நிறுத்த மாட்டோம், don't stop. இவருடைய போஸ்ட் இதுதான். இந்த வாரம் கதறி அழுகுறாங்க, நிறுத்துங்க மொத, விடுதலை கொடுத்துருவோம். எடுத்து பாருங்க நியூஸ் சகோதரர்களே, அல்லாஹ்வின் கையிலே சகோதரர்கள் எல்லாருமே, ஒட்டுமொத்த சர்வமும் அல்லாஹ்வுடைய கையிலே. கொஞ்சம் அல்லாஹ் விட்டு பார்க்கறான், அவ்வளவுதான். பாருங்க, இது மாதிரி இந்த விஷயத்தை கவனிங்க. இவ்வளவு பெரிய தீ விஷயமா அடைஞ்சு மாறிடுச்சு, எல்லாம் அவங்க பெரிய இழப்பு தான். ஆனால் இன்னும் அதிகமாக இஸ்லாத்தை தான் தழுவுவார்கள். அங்க இருக்கக்கூடிய சரி நடுத்தர வர்க்கத்தினர் இருக்கார்கள். சரி, நம்ம அந்த யூடியூப் அந்த இதெல்லாம் பார்க்கறப்ப கமெண்ட்ல போட்டிருக்காங்க, இன்னும் வந்து பிடிச்சி நல்லா ஏறிட்டு 2 மாசத்துக்கு 3 மாசத்துக்கு என்பதாக முஸ்லீம் சகோதரர்கள் பின்னாடி கமெண்ட் போட்டுக்கிட்டே இருக்காங்க. ரொம்ப கவலையா இருக்கு. அதுல ஒருத்தர் போட்டுறாரு, 495 இன்ட்டு 24 மணி நேரம் ஏறிட்டு ஒரு 1.5 வருஷத்துக்கு போட்டிருக்காரு. அப்ப தெரியும்டா அவங்களுக்கு காசானா என்ன அப்படின்னு. சகோதரர்களே, அங்கேயும் நல்லவர்கள் இருக்கிறார்கள், நாம் துவா செய்ய வேண்டும். பாருங்க, அந்த கலிபோர்னியா மட்டும் 300 பள்ளிவாசல் இருக்கு சகோதரர்களே. அதுல ஒரே ஒரு பள்ளிவாசல் மட்டும் நல்லா தெளிவாவே அப்படியே இருக்கு. அங்க இருக்கக்கூடிய மாணவர்கள் இப்ப காசால போற நிறுத்துங்க என்பதாக போராடவங்களும் இருக்காங்க. எனவே நாம் அப்படி ஒரு வக்கரமும் கொல்லக்கூடாது. அநியாயக்காரர்களுக்கு அழிவு, இதுதான் நம்ம துவா. நல்லவர்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். பாருங்க, அந்த நெருப்பு பத்திக்கிட்டே வருது, அங்க போய் முஸ்லீம் வந்து பாங்க சொல்றாங்க. இதுதான் கவனிக்க வேண்டிய விஷயம். பாங்க சொல்லுகிறார்கள், அந்த நெருப்பானது அதை தாண்டல. சகோதரர்களே, இது அல்லாஹ்வுடைய ஆற்றல். என்ன அறிந்தார்கள் என்று டெக்னாலஜி என்ற பேரில், டெக்னாலஜி என்ற பேரில் நடந்த உண்மை என்ன தெரியுமா? குடும்பத்தை மனிதனுடைய உள்ளங்கள் சிதைக்கப்பட்டது. நல்லது தீமைகள் எல்லாம் பிரித்து பார்க்க முடியாமல் ஃபுல்லா தீமையாகவும், இந்த குடும்பத்துக்கு வரக்கூடிய அந்த சகோதரத்துவம், மற்ற நண்பர்களுடைய பலவரது, அம்மாவுடைய கண்ணியம் என்ன, அத்தாவுடைய கண்ணியம் என்ன, எல்லாம் சிதைந்து போனதுதான் டெக்னாலஜியுடைய பெரிய அறிவாற்றல். இறை கோட்பாடு, இறைவனை நம்ப வேண்டும், தண்டிப்பான், அல்லாஹ் பிடிப்பான், ஏதோ ஒரு சக்தி இருக்கு என்ற விஷயங்கள்லாம் சிதைத்ததுதான் இந்த டெக்னாலஜி. வேறெல்லாம் பெருசா ஒன்றும் பண்ணிடல. அதை கொண்டு இன்னும் ஒவ்வொரு மனிதனையும் எப்படி கட்டுப்படுத்த வேண்டும் என்பதாக யார் கண்டுபிடிச்சாலோ இன்னைக்கு வரைக்கும் அதுக்கு தான் முயற்சி செய்றாங்க. அந்த கூட்டத்துக்கு உழைப்பு செய்யக்கூடிய நபர்கள் தான் இன்னைக்கு இந்த யூதர்கள் நின்றுட்டு இருக்காங்க. இந்த யூதர்கள் எதிர்பார்க்கறது தஜ்ஜால் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. வர்றப்ப எல்லாத்தையும் எல்லாம் செஞ்சு அவர் கையில கொடுத்து அவர் மூலியமா முழு உலகத்தையும் நம்ம ஆட்சியை நிறுத்துவோம் என்பதாக. கண்ணியமானவர்கள், இதெல்லாம் விஷயங்கள். எனவே நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். வல்ல அல்லாஹ் தஆலா நம்மளை படைத்தது ஒரே ஒரு நோக்கம் மட்டும்தான், ஒரே ஒரு நோக்கம் மட்டும்தான், என்னை வணங்கணும், என்னை அல்லாத நீ எதையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ளாத.
உன்னுடைய அசலே நீ உறங்கிக்கொள், அவ்வளவுதான். எனவே சகோதரர், மக்களை அல்லாஹ்வின் பக்கம் நாம் அதிகமாக அழைக்க வேண்டும். தாவத்துடைய உழைப்பு அதிகமாக செய்ய வேண்டும். வீடு வீடாக நாம் செல்வதற்கான முயற்சி ஏற்பாடு செய்ய வேண்டும். பாருங்க, இந்த ஊர்ல வாலிபர்கள் கொஞ்சம் ஆர்வப்படணும். ஒரு 4-5 பேர்னா வந்து இந்த மாதிரி விஷயத்துல என்ன பண்ணலாம் அப்படிங்கெல்லாம் யோசிக்கணும். தொழுகை வராத தொழுகையின் பக்கமாக தொழில் வரக்கூடியவங்க அடுத்த குர்ஆன் திக்ர் போன்ற அமர்ல ஈடுபட வைக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய அருளை சொல்லி அல்லாஹ்வின் பக்கம் மக்களை அழைக்கக்கூடிய நபர்களாக நாம் இருக்க வேண்டும். இதைதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்தார்கள். எடுத்த உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்த சகோதரர்களே, போரை செய்ய வேண்டுமோ அல்லது ஆட்சியை நிறுவ வேண்டும் என்று பேசவில்லை. இன்னைக்கு சில இயக்கம்லாம் அதை தான் கவனம் செலுத்திட்டு இருக்காங்க. அப்படியல்ல சகோதரர்களே, முதல்ல நாம் அமல் ரீதியாக உருவாக வேண்டும். அல்லாஹ் நாடினால் நம்ம அனைத்தையும் நம்ம கொண்டு வந்து தருவான். எனவே வல்ல அல்லாஹ் நாம் இந்த உலகத்துடைய யதார்த்தத்தை புரிந்து மரணத்திற்கு தயார் செய்யக்கூடியவர்களாக. பாருங்க, நான் அடிக்கடி சொல்றதுதான், இறை நேசருடைய வார்த்தை என்ன? போய் ஒரு பெரிய இறை நேசர் அவங்க போய் பார்த்து துவா செஞ்சாலே கபூலா இருப்பா அப்படிங்கிற மாதிரிலாம் பல காலகட்டங்களில் ஒவ்வொரு காலகட்டத்தில் வாழ்ந்துட்டு இருக்கு. இன்னைக்கு இருக்கதான் செய்றாங்க. அவங்கள்ட்ட போய் கேட்கும் போதெல்லாம் அவங்க சொன்ன ஒரு வார்த்தை தெரியுமா? எனக்கு என்ன ஒரு உபதேசம் சொல்லுங்க. உன் தூங்கும் போது உன் தலையணையை நீ எப்படி வச்சுக்கிட்டு தூங்குவியோ அந்த தலையணை உன் மரணமாக நினைச்சு தூங்கு. படுத்துட்டா காலைல முழிப்பேன்னு உனக்கு ஒரு என்னது கேரண்டி இருக்கக்கூடாது. பகலில் அடைஞ்சிட்டியா அடுத்து நீ நைட்டுக்குள்ள உயிரோட இருப்பியா மௌத்தா இருப்பியாங்கிற பயம் உன்ட்ட இருக்கணும். இப்படி இருக்கும் பொழுது நீ மறுமைக்கு முழுமையாக தயாரிப்பு செய்யக்கூடிய நபராக மாற வேண்டும். இதுதான் உனக்கு பலனளிக்கும் என்று உபதேசம் கூறினார். அந்த உபதேசத்தை இங்க நம்ம சொல்றோம், எனக்கும் உங்களுக்கும் சொல்லிக்கிறேன் கண்ணியமானவர்களே. இப்படி இருந்து அல்லாஹ்வின் பக்கமாக மக்களை அழைக்கக்கூடிய நல்லடியார் அல்லாஹ் நம்ம நேர்மால் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. சுன்னத்துல் வாதம் சுன்னத்துல்.